Me too. நீங்க எல்லாரும் விட்டுட்டு போயிருங்களேன். ஆயிரக்கணக்கா கூடி நிக்கிறீங்களே, எல்லாரும் என்னை விட்டு போங்களேன். இந்த பக்கம் திரும்பி இந்த சுவரை பார்த்துட்டாவது பேசி இருந்து செத்து போவனே ஒழிய நான் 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 விட்டுட்டு போவேன் மட்டும் நீ கருதிடாத. அவ்வளவுதாங்க, அவன் விட்டு வாய்ப்பு இல்லை சொல்றான் பாருங்க, வாய்ப்பு இல்லை ராஜா. Me too, me too, me too. நீ நினைச்சு பாரு, ஒரு நொடி ஒரு நொடி நினைச்சு பாரு. ஒரு ஒண்ணு இந்த காலத்துல இவ்வளவு அறிவு கல்வி வளர்ந்த காலத்திலேயே காசை கொடுத்து ஏழ்மை வறுமையை பயன்படுத்தி மக்கள்கிட்ட காசு கொடுத்து வாக்க பறிச்சு அதிகாரத்துக்கு வந்துட முடியுங்கிற நிலை இருக்குமானால் உன் பிள்ளைகளை எந்த நிலையில் விட்டு விட்டு போவாய்? உன் மரணத்திற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கை நிலை என்னவாக இருக்கும் என்று சிந்திச்சு பார். இன்னைக்கே குடிக்க தண்ணி இல்ல, படிக்க நல்ல கல்வி இல்ல, படிச்சா வேலை இல்ல, நடக்க பாதை இல்ல, எரிக்க மின்சாரம் இல்ல. இன்னைக்கே இந்த நிலை. இந்த நிலையை ஒழித்து ஒரு தூய அரசியலை கட்டியமைத்து மக்களுக்கான நல்லாட்சியை மலரச் செய்வதற்கான கடமையும் பொறுப்பும் நமக்கு தான் இருக்கு. ஒண்ணுமில்ல, பெரிய படையை நடத்தி போர் நடத்தின ஒரே ஒரு ஒரே ஒரு வாக்கு அதை தூக்கு செட்டில் ஆயிரும் பிரச்சனை. Me too, me too. அவர் அன்பை தந்தார், அன்பை திருப்பி கொடுத்தேன்.
Love you too. Love you too. Love you too. Love you too.